ஆமா மாம்ஸ், பூமிகாக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் ஐஸ்கிரீம் பிடிக்காது?
எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் பிடிக்கும். அதே மாதிரி உங்க அக்காவுக்கும் பிடிக்கும் போல.
ம், அதுலயே அவளுக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் பிடிக்கும். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்லயே குச்சி ஐஸ்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
குச்சி ஐஸா?
அட ஆமா மாம்ஸ், அது கன்றாவி பிடிச்ச ஒரு விசித்திர பிறவி. அதுக்கு குச்சி ஐஸ், அதுலயும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும். ஆமா மாம்ஸ், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு நீங்க என்ன அவஸ்தைப்பட போறீங்களோ தெரியல போங்க. உங்களை அந்த கடவுள் தான் காப்பாத்தணும். நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
நீங்களாம் சொல்றத பார்த்தா கொஞ்சம் பலமாவே ப்ரே பண்ணிக்கோ.
கண்டிப்பா கண்டிப்பா, அஃப்கோர்ஸ். ஆ அப்புறம் அண்ணா, அவளுக்கு ஜிம்கினா ரொம்ப பிடிக்கும். வகை வகையா டிசைன் டிசைனா ஜிம்கி வாங்கி வச்சிருப்பா. அர்ச்சனா.
என்னாச்சு பூர்ணி?
ஒன்றும் இல்லை மாம்ஸ், ஒண்ணுமே இல்லை. ஆமா ஆமா, அவளுக்கு ஜிமிக்கினா ரொம்ப பிடிக்கும். சரி, இவ்ளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருக்கோம்ல, இதுக்கு எங்களுக்கு என்ன தருவீங்க?
என்ன வேணும்னு கேளுங்க, கொடுத்துருவோம்.
நாளைக்கு திருவிழா போடுவாங்கல, அப்ப கேக்குறேன்.
ம், கேளுங்க கேளுங்க. நீங்க கேட்கறத செய்யறதுக்கு தானே மாமா இருக்கேன்.
மாமானா மாமா தான்ப்பா. சரி சரி, நாங்க போய் விளையாட போறோம். பாய் பாய் மாம்ஸ். என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான், என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான், தேம்மா உனக்கு தான், புளிமா உனக்கு தான், மாமா நான் உனக்கே தான். எடுக்க போற விளக்க மாட்டேன், இப்ப பிய பிய அடிக்க போறேன். ஏ பூமாரி, உனக்கு வேற வேலை இல்லையா? ஏன் ரீல்ஸ் பண்ணும்போது வந்து தொலை பண்ணிட்டு இருக்க? ஏன் பூமாரி? என்ன விட்டுட்டு ரீல்ஸ் பண்ணா எனக்கு கோவம் வரதான் செய்யும். கொஞ்ச நேரம் சாப்பிட போயிட்டு வர்றதுக்குள்ள இங்க ரீல்ஸ். ஏச்சிப்ப வந்து ஊடா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு போ அங்கிட்டு. இந்த கன்றாவிலாம் பார்க்கணும்னு எனக்கு ஆசை பாரு. போங்க, உங்க ரெண்டு பேத்தையும் அம்மா கூப்பிட்டுச்சு, போயிட்டு கொட்டிக்கோங்க போங்க. எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு. அர்ச்சனா, அந்த போனை கொடு, போய் சாப்பிடுங்க போங்க போங்க அங்கிட்டு. அப்புறம் என்னதான் எங்க அம்மா திட்டும். முத்துமாரி ரொம்ப தான் பண்ற. அந்த போனை கொடுத்துட்டு வா அர்ச்சனா, நாம போவோம். இந்தால நாங்க போய் சாப்பிட போறோம். போங்க போங்க, சூ சூ காத்து வரட்டும், போங்க அங்கிட்டு. வாழ நாம போலாம். இந்த பிசாசு கிட்ட போய் பேசிக்கிட்டு. குட்டி பிசாசு குட்டி பிசாசு. ம், ரொம்ப தான் பண்ற அந்த பூர்ணின்றவ. இவளுக்கு இருக்கு ஊருக்கு போனதுமே. இந்த பூமிகா எருமை எங்க போச்சுன்னு தெரியலையே. ஏ பூமிகா, பூமிகா.
சரி, ஒன்று சொல்லுங்க. ஆம், கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உங்களை எப்படி கூப்பிடுறது?
உனக்கு எப்படி கூப்பிட பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிடு. நான் எதுவும் சொல்ல மாட்டேன். எங்க அம்மாவும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரியா?
இல்லைங்க, உங்களை ஏதாச்சும் கூப்பிடணும்னா ஹர்ஷா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு வாயில வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. டக்குன்னு ஏதாச்சும் சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்கணும்ல, அதனால தான் கேட்டேன். ம்,
சரி, அப்போ உனக்கு அப்படி கூப்பிட பிடிக்கலன்னா ஆ, எல்லாரும் மாதிரி போங்க வாங்க என்னங்க அப்படி ஏதாச்சும் கூப்பிடு. உங்க சித்தி கூட அப்படிதானே உங்க சித்தப்பாவை கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி கூப்பிடு.
அதெல்லாம் என்னால் ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ண முடியாதுப்பா. என்கிட்ட நீங்கள் மரியாதை எதிர்பார்க்கறது கொஞ்சம் கம்மி தான். பேசாட்டுக்கு நான் உங்களை போடா வாடானே கூப்பிட்டு போயிடுவேன் அதுக்கு.
ஹம், கூப்பிடு. யாரு வேணான்னா நீ எப்படி கூப்பிடுறியோ, உனக்கு எப்படி கூப்பிட பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிடு. நீ போடா வாடா என்ன போயா வாயான்னு சொன்னா கூட நான் கண்டுக்க மாட்டேன்.
அப்போ ஓகே. இருந்தாலும் இதை விட பெட்டர் ஆப்ஷன் இருந்தால் நல்லாயிருக்கும். சப்போஸ் ஆப்ஷன் இல்லாட்டி நான் அப்படியே கூப்பிட்டுக்கிறேன்.
வீட்டுக்குள்ள இருக்கும்போது நீ எப்படி வேணா கூப்பிட்டுக்கோ. சப்போஸ் வெளியே எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி போனா கொஞ்சம் மரியாதை அப்போ மட்டும்தான். அப்பதான் நாலு பையன் மதிப்பான். அதாக அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ ஓகே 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 ஓகே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு வெளியே போனால் மரியாதைக்கு குறைச்சலே இருக்காது, பார்த்துக்கோங்க.
நான் வேணா இன்னொரு பெட்டர் ஆப்ஷன் தரட்டா? பேசாட்டுக்கு நீ சுவாமின்னு கூப்பிடு.
பாப்பா பூமாரி, நீ எதுக்கு இங்கே வந்த? எப்போ வந்த? எப்படி வந்த? சொல்லு, எதுக்கு இங்கே வந்த?
ம், நீ ஏங்கன்னு கூப்பிடவா இல்ல என்னங்கன்னு கூப்பிடவா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த பாத்தியா? அப்பயே வந்துட்டேன். நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன உங்களுக்கு பேச வேண்டியது இருக்கு? மாத்தி மாத்தி பேசுறீங்க. நான் இங்க ஒருத்தி நிக்கிறது கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல.
ச்சே, இந்த குட்டி சாத்தான் வீட்டில் இருக்கதை நான் மறந்தே போயிட்டேனே. இந்த குட்டி சாத்தானை வச்சுக்கிட்டு அம்பிட்டும் பேசிட்டு இருந்தோம்.
எது எது கேட்கல, மறுபடியும் சொல்லு, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லையே, ஒன்றுமே இல்லையே. நீங்கள் போங்க மகாராணி, நான் பின்னாடியே வந்துடுறேன். இப்போ கொஞ்சம் நீங்கள் போங்க மகாராணி. பேசிட்டு இருக்கும்போது வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க மகாராணி.
ஆ, இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டே வராது. மாம், நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்புங்க. ஏ டேப்ல நீங்க இங்கிட்டு போ. மாம்ஸ், நீங்க அங்கிட்டு போங்க. இதான் கரெக்டா இருக்கும். போங்க போங்க.
ஹம், குட்டி சாத்தான் ஏன் பிள்ளை இப்படி பண்ற? போப்ல, நான் வரேன்.
அம்மா உங்களை சாப்பிட கூப்பிட்டு வர சொல்லுச்சு, அதனால தான் இங்க வந்தேன். பார்த்தா இங்க கதை ஓடிட்டு இருக்கு. அங்க என்னடானா ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காளுங்க, நீங்க என்னடானா உட்கார்ந்து கதை
பேசிட்டு இருக்கீங்க? இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே ஆயிம்பிட்டது.
அது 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 வந்து அது இல்லை பூமாரி, அது வந்து அது எப்படி சொல்றது, அது
மாம்ஸ், உங்களை என்ன சொன்னேன்? உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க. நீங்க இந்த வீட்டோட விருந்தாளி, அதனால முத போய் சாப்பிடுங்க. அதான் உங்களுக்கு நல்லது. அப்பதான் உங்களை சுத்தி உள்ள எங்களுக்கும் நல்லது. போய் சாப்பிடுங்க போங்க.
நான் சாப்பிட்றதுனால அப்படி என்ன உங்களுக்கு நல்லது நடக்க போகுது?
அதெல்லாம் நல்லது நடக்கும், உங்களுக்கு புரியாது. ஏன்னா நீங்க விருந்தாளி. போங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, போய் சாப்பிடுங்க போங்க.
சரி பூமிகா, நீ உன் தங்கச்சிட்ட பேசு, நான் போய் சாப்பிட்றேன். நாம அப்புறம் பேசலாம்.
நில்லுங்க நில்லுங்க ஹர்ஷா நில்லுங்க. போயிட்டாரியா?
சரி, நீ தான் அப்பாவே சாப்பிட்டேல, வா நம்ம போய் விளையாடுவோம். எனக்கு போர் அடிக்குது. அவங்க ரெண்டு பேர் ரீல்ஸ் பண்றாங்க, எனக்கு போர் அடிக்குது. வா நாம ரெண்டு பேர் போய் விளையாடுவோம்.
அடியே, உன் கூட சேர்ந்து விளையாடுற வயசாடி எனக்கு, ஏன்டி இப்படி பண்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இப்ப என் கூட விளையாட வந்தே ஆகணும். வா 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 வா.
ஐயே இரு, கத்தி தொலையாத, வந்து தொலைறேன் போ. கத்தாம தயவு செஞ்சு பேசாம இரு, போ வந்து பாரேன் போ.
என்ன நாம இவ்ளோ அழகா ரெடியா நிக்கிறோம், இன்னும் எவனையும் ஆளை காணோம். ஏய் எல்லாரும் வாங்க, எல்லாரும் எங்க இருக்கீங்க? வாங்க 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 வாங்க.
ஐயா ஏன் பூமாரி எதுக்கு இப்படி அப்பாவில இருந்து கத்திக்கிட்டே கிடக்க? உனக்கு தெரியாம பூமாரின்ற பேர் வச்சு தொலைஞ்சு போட்டேன். பூ மாதிரி ஒரு வாட்டி கூட இருக்க மாட்டேடி.
என்ன அப்பாவே கிளம்ப சொல்லிட்டு இம்புட்டு நேரம் கிளம்பாம நீங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பூமாரி என்னாச்சு? எதுக்கு உங்க ஆத்தா கறி உன்னை திட்டுறா?
அது இன்னும் திட்ட ஆரம்பிக்கல. திட்ட ஆரம்பிச்சா இன்னும் பயங்கரமா இருக்கும். இப்போதைக்கு வெறும் பேசிக்கிட்டு மட்டும்தான் இருக்கு. தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தி விடாதே.
அடியே என்னடி கொழுப்பு கூடி போச்சா? வீட்டுக்கு வாடி, உனக்கு கொழுப்பு பூரா குறைக்கிறேன். ஏ சும்மா இருடி, எப்ப பாரு பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டே கிடப்பா. நீ வாடி தரலாம். என்னடி கிளம்பிட்டீங்களா? போவோமா? ஆ போலாம் போலாம் வா. அவ்வளோலாம் முன்னாடியே கிளம்பி அங்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாளுக. வா, நாம தான் லேட்டு, வா போவோம். அப்படியாடி, எங்கடி பூமிகாவுக்கு பார்த்த மாப்பிள்ளைய? அவரும் வராரா இல்லை எப்படி? ஆ அவரும் தான் வராப்ல. அப்புறம் அவரை மட்டும் எப்படி தனியாக இங்கே விட்டுட்டு போகிறது? பூமிகா கூட போங்கன்னு அனுப்பி வச்சேன். அப்படியா, சரி சரி, அப்ப வாங்கடி கிளம்புவோம். ஏ பூமாரி, உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கேப்ல, நல்லா நச்சுன்னு உனக்குன்னே எடுத்து தச்ச மாதிரியே இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மாச்சி, எனக்கு எந்த ட்ரெஸ் போட்டா நல்லா தான் இருக்கும். ஓகே?
ஆ ஆ ஓகே ஓகே, வாங்க வாங்க போவோம்.
இப்பயும் நடந்து தான் போக போறோமா? நானும் பார்த்துட்டே இருக்கேன். இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து என்ன நடக்க மட்டும் தான் நீங்க வைக்கீங்க. இங்க வண்டியே இருக்காதா?
அடியே, அந்த ரெண்டு தெரு தாண்டி அந்த வீடு இருக்கு. அதுக்கு எதுக்குடி வண்டி? நல்லா காலாக நடந்து போனால் வந்துட போது.
என்னமோ போ. ஆனா ஸ்லோ மோஷன், உன் வீட்டுக்கு வந்து இருந்தாலும் இருக்கிறேன், என்ன வாக்கிங் பண்ணியே ஒல்லியாக வச்சிருவ போ.
சரி சரி வாங்க வாங்க, அப்படியே தோண்ட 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 பேசிட்டே இருக்காம இங்கே அந்த பிள்ளையில நடந்து போயிருக்கும், சீக்கிரமா போவோம் வாங்க. ஆமாடி அடி ஆத்தே, வாடி போவோம்.
ஏ பூமிகா, பூர்ணி, வாங்கடி வாயாடிகளா. இப்பதான் அத்தைய பார்க்கணும்னு தோணுச்சா?
அப்படிலாம் இல்லத்த, ஊர்ல இருந்தோம்ல அதனால தானே இப்போ வந்துட்டோம்ல. எங்க அத்தையை பார்க்கறதுக்காகவே ஓடோடி வந்தோம்.
சரிதாண்டி சரிதான், உன்னை வாயாடின்னு சொன்னதுல தப்பே கிடையாது. பூர்ணி நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்துட்ட நல்லா. ஆமாத்த, நான் மேல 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 நல்லா வளர்ந்துட்டே போறேன். நீங்க கீழே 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 குட்டையாயிட்டே போறீங்க. அடியே, நான் ஒன்றும் குட்டையாகல, நான் அதே ஹைட்ல தான் இருக்கேன். நீங்க தான் வளர்ந்த மாடு கணக்கா வளர்ந்துட்டே போறீங்க. அர்ச்சனா, பெரியம்மாவை ஞாபகம் இருக்கா? முன்ன பின்ன வந்திருந்தா தானே தெரிய போகுது. அப்படிலாம் இல்லை பெரியம்மா, உங்களை போய் எப்படி மறக்க முடியும்? உங்களை பெரியப்பாவெல்லாம் நான் போய் எப்படி மறப்பேன்? மறக்காம இருந்தா சரிதான். சரி வாங்க, நின்றுகிட்டே இருப்பீங்க, உட்காருங்க வாங்க. ஆமா, எங்கடி உங்க ஆத்தாலையும் அம்மாச்சியும் காணோம்? நாங்க முன்னாடியே வந்துட்டோம் த, அவங்க பின்னாடி வராங்க. ஆமா, இந்தா ரெண்டு எட்டு தாண்டி இருக்கு வீடு. அங்க இருந்து இங்க வர்றதுக்கு இம்பிட்டு நேரமாக்கும் உங்க சித்தி கறிக்கு.
ஆமாத்த, உன் ஸ்பீடு வர முடியுமா? உன் ஸ்பீடுக்கும் அவங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
ஏ வாங்க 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 வாங்க, வா மல்லி, வா ரோஜா, வாங்கத்தே. என்ன இப்பதான் எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு வழி தெரிஞ்சுச்சாக்கும்?
ஆமா, நான் என்னமோ புதுசா வர மாதிரி தான் வாங்க வாங்கன்னு சொல்லுவா. நான் தான் தினமும் இந்த வீட்டுக்கு வந்து போயிட்டு தானே இருக்கேன். இதுல என்ன வேற தனியா வாங்கன்னு கூப்பிடணுமாக்கும்?
ஏ ஸ்லோ மிசம், வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா போய் உட்கார வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இம்பிட்டு பெரிய டைலாக பேசிக்கிட்டு இருக்க? ஆ, நீ பேசி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும்.
ஆமாண்டி, உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா ஸ்லோ மிஸ் மாதிரி தான் தெரியும். நான் ஒன்றுமே பேசலத்தா, நான் ஒன்றுமே பேசலை.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு பத்து செகண்டுக்கு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இதை விட்டா இப்படி தான் பேசிட்டே கிடக்கும்.
போடி வேலை. என் மருமக பூர்ணி வந்தாலே வீடு கலகல கலகலன்னு இருக்கும். சரி எல்லாரும் உட்காருங்க, நான் போய் குடிக்க ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன். ஹே மல்லி உட்காருப்ல, அம்பு தூரம் நடந்து வந்தது மூச்சு வாங்குது. ரோஜா மாப்பிள்ளை தம்பி, மாப்பிள்ளை தம்பி தான் உட்காரு. ஏ லூசு ரோஜா, மாப்பிள்ளை எங்க? என்னப்ல பொசுக்குன்னு லூசுன்னு சொல்லிவிட்ட? ஆயிரம் தான் இருந்தா நான் அண்ணி இல்லையா? அண்ணியாவது பண்ணியாவது, மாப்பிள்ளை தம்பி எங்கல? ஆமா மாப்பிள்ளை தம்பி எங்கடி? ஆமா நான் உன்கிட்ட கேள்வி கேட்டா மறுபடியும் நீ என்கிட்டே கேள்வி கேளு. நல்ல பிள்ளை போனீன்னு. அடியே மாப்பிள்ளை எங்கடி? மாமாவா? மாமா வெளியே நின்று ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொன்னா சித்தி. அப்படியா, சரி சரி சரி. பிள்ளைய தனியா விட்டு வந்திருக்காளே பாரு. ஏமா ஏமா என் கூட வா. என்னத்துக்குடி, எதுக்குடி என்ன கூப்பிடுறவ? கூப்பிட்டா வாமா, தொண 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 பேசிட்டே இருப்ப. என்ன மல்லிகா, உங்களுக்கு தான் அடுப்புல பாலை வச்சுட்டு ஒரு செம்பு தண்ணி மோந்துட்டு வந்தேன், அதுக்குள்ள எங்க வந்து நிக்கிறீங்க? அது இல்லப்பா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும், அதுக்கு தான் கிச்சனுக்கே வந்தாச்சு. பரவாயில்ல மல்லிகா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? அது ஒன்றும் இல்லை, மோனிகாக்கு கூட படிக்கிற ஒரு பையன் நம்ம பக்கத்து வீட்டில் தான் இருக்கான். அவங்க வீட்டிலேருந்து அந்த பையனை விட்டுட்டு வெளியூருக்கு போயிட்டாங்க. வீட்டில் தனியாக தான் இருந்தான். அதான் நாங்களாம் ஊருக்கு போகிறோம்னு சொன்னோமா, நாங்கள் உங்கள் கூட வரலாமான்னு கேட்டான். அவன் இந்த கிராமத்தெல்லாம் சுற்றி பார்த்தது இல்லையா, அதனால நானும் உங்கள் கூட வரலாமான்னு கேட்டான். சரி இப்போ அதுக்கு என்ன? அது வேற ஒன்றும் இல்லை, சரி நல்லா தெரிஞ்ச பையன் தானே, கிராமத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், அதான் நம்ம கூடயே கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ வீட்டில் தனியாக இருக்க வேணாமேன்றதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நீ எதுவும் தப்பா நினச்சிக்க மாட்டியே? ஏ லூசு கழுதை, நான் எதுக்கு தப்பா நினச்சிக்க போறேன்?
நல்ல பையன் பார்த்துக்க, நான் கூட பேசி பார்த்தேன். அப்படியே ஏதோ ரொம்ப வருஷம் பழகுனது கணக்கா பாட்டி பாட்டின்னு சொல்லி பேசினான் பார்த்துக்க. ரொம்ப நல்ல பையன்.
அப்படியா அத்தை, அப்போ ரொம்ப நல்லதா போச்சு. சரி இதில் நான் என்ன தப்பா நினச்சிக்கிறதுக்கு? ஏன் என் மகன் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த பையனை நானும் நினச்சிக்கிறேன். வந்தா வந்துட்டு போட்டோம், நம்ம வீட்டில் தங்குறதா இருந்தால் கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப தேங்க்ஸ்பா, நான் கூட நீ எதுவும் தப்பா நினச்சிப்பியோன்னு நினச்சேன். நான் ஏன் மல்லிகா தப்பா நினைக்க போறேன்? சரி வா போவோம். இதோ இதுதான் அந்த பையன். பரவாயில்லப்பா, உட்காரு உட்காரு, மரியாதை மனசுல இருந்தா போதும். பரவாயில்ல நீ உட்காரு. இந்தாங்க தண்ணி.
ஆமா, எங்க வானவராயன ஆளவே காணோம். வந்ததுல இருந்து கண்ணிலே படல. வெளியே எதுவும் போயிருக்கானா? இந்தா ரூம்குள்ளதான் இருக்கான். இப்பதான் வந்தேன், இருங்க கூப்பிடுறேன். டேய் வானு, வானு, இங்க வா, யார் வந்திருக்கான்னு பாரு வா. டேய் வானு.
என்னங்கம்மா?
இவரா வானவராயன் மாமா? ஹாய் மாமா.
மா, இது
பூமிடா, என்ன மறந்துட்டியா? நம்ம பூமிக்காடா.